வேலூர் சரகத்தில் முகக்கவசம் அணியாதவர்கள் மீது 38,000 வழக்குகள் பதிவு. வேலூர் மாநகரில் காவல்துறையினர் மேற்கொள்ளும் வாகன சோதனையை நேரில் ஆய்வு செய்த டிஐஜி காமினி காவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. முழு ஊரடங்கை முழுமையாக அமல்படுத்தும் விதமாக பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் சுற்றுவதை தவிர்க்கும் பொருட்டு காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் மாநகர் பகுதிகளில் காவல்துறையினரின் சோதனையை வேலூர் சரக டிஐஜி காமினி திடீரென ஆய்வு செய்தார். ஆய்வின் போது அந்த வழியாக வந்தவர்களிடம் டிஐஜி காமினி விசாரணை மேற்கொண்டார். அத்தியாவசிய காரணங்களுக்காக மட்டுமே வெளியே வர வேண்டும் என பொதுமக்களிடம் தெரிவித்தார். மேலும் பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களுக்கும் வாகன தணிக்கையின் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளையும் எடுத்துக் கூறினார். மேலும் அவர் கூறுகையில், வேலூர் காவல்துறை உட்கோட்டத்தில் மட்டும் 26 இடங்களில் வாகன சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வழியாக வருபவர்களை சோதனை செய்து அனுப்பி வைக்கின்றோம். பொதுமக்களிடம் கண்ணியமாக பேசி வாகன சோதனையில் ஈடுபட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மட்டும் 770 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வேலூர் சரகத்தில் சுமார் 1500 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். வீடுகளில் பத்திரமாக இருங்கள். மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்பவர்களை கண்காணிக்க மாநில மாவட்ட எல்லைப் பகுதியில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு அங்கு இ-பதிவு பெற்றுள்ளார்களா என ஆய்வு செய்து அனுப்பி வருகிறோம். முகக்கவசம் அணியாதவர்களும் பலமுறை அதிகாரிகளும் இணைந்து அபராதம் விதிக்கப்படுகிறது. வேலூர் சரகத்தில் முகக்கவசம் அணியாமல் இருந்தவர்கள் மீது 38,043 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் இருந்ததற்காக 2657 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என வேலூர் சரக டிஐஜி காமினி கூறினார்.
ஓகே.
வந்துருங்க, வாகனம் வந்துருங்க. இனிமேல்.